Focus on the freedom. நாம் விடுதலை அடைந்து விட்டோம் என்று முதலில் நீங்க நானும் நம்பணும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், பெற்றுக்கொண்ட விடுதலையே நான் விடுதலை பெற்றுக்கொண்ட மாதிரியே நம்ம நடந்துக்கிறது கிடையாது. இன்னைக்கு இந்த உலகத்துல சில காரியங்கள் என்னையும் உங்களையும் பயமுறுத்தும் போது, குழப்பும் போது, குழப்பம் வரும்பொழுது நாம் ஒன்றை மறந்து விடுகிறோம். என்னத்தை மறந்துடுறோம்? நானும் நீங்களும் விடுதலை அடைந்து விட்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடுகிறோம். விடுதலை அடைந்தவர்கள் செய்ய வேண்டியதை நாம் செய்யாமல், இன்னும் விடுதலை அடையாமல் இருக்கிறவர்கள் செய்ய வேண்டியதை நானும் நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சொல்றோம், நான் உங்களுக்கு முன்ன போகும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க. கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் விடுதலையை கொடுத்திருக்கிறார், கொடுத்து விட்டார். அதை முதல்ல நீங்க நம்புங்க. என்னை விடுதலை ஆக்கிட்டாருங்க. கல்வாரி சிலுவையில தன் சொந்த ரத்தத்தை எனக்காக சிந்தி அவர் மரித்து ஒரு வார்த்தையை சொன்னாரு. போன குட் ஃப்ரைடேல பார்த்தோம், எல்லாம் முடிந்தது. It is finished. Tetelestai, paid full. எல்லா விலையையும் கொடுத்து முடித்து எனக்கு கர்த்தர் விடுதலையை கொடுத்து விட்டார். அந்த விடுதலையை நானும் இயேசுவின் பெயரை சொல்லி அறிக்கை செய்து பெற்றுக்கொண்டாச்சு. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்? இந்த விடுதலையை முழுவதுமாய் அனுபவிப்பது கிடையாது. நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். இப்பவும் நம்ம என்னென்ன காரியத்திற்கு பயப்படுறோம், குழம்புறோம். ஒரு எலுமிச்சை பழம் ரோட்டில் கிடந்தா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லும் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருப்போம், தாண்டிட்டனே, மிதிச்சிட்டனே, அதை பண்ணிட்டனே, ஐயையோ. இது குறித்து ஒருத்தரை நான் வந்து வீடியோவில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அவர் இதை குறித்து போட்டிருக்கிறார். இந்த எலுமிச்சை பழம் போட்டிருக்கு, நீங்கள் என்ன இது இது இந்த மந்திரிச்சு ஏதோ போட்டிருக்கிறாங்க, இது நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி அவர் செய்கிறாரு. அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, அதை அறுத்து ஜூஸு போட்டு இது சர்க்கரை போட்டு எல்லாம் கலக்கி நானும் குடிப்பான் போல அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். கடைசியாக வாயில வைக்க போகும்போது இதை செய்ய போகாதீங்கன்னு கீழே வைக்கிறான். இவ்வளவு நீங்க அதிக பிரசங்கமா செஞ்சிடாதீங்க. ஏன்னு சொன்னா இதை குடிச்சா உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஆண்டவர் அறியாதவன் நினைக்கிறேன், ஆனா சொல்றாப்புல இதை குடிச்சா உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஆனா நீ இந்த மாதிரி வேலை செய்வேன்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சு இதுக்குள்ள வேற எதையாவது போட்டிருந்தா நீ என்ன செய்வ?
நீ தான் இந்த மாதிரி பண்றியே அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சு நீ ஒரு தடவை செஞ்ச, ரெண்டு தடவை செஞ்ச, ஓ இதே செய்றியா, நான் இதுக்குள்ளேயே வைக்கிறேன்டா உனக்கு வேற எதனா மருந்து அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணானா நீ என்ன செய்வ? அப்ப சாதாரண ஒரு விஷயத்துக்கு இன்னுக்கும் பயந்துட்டு இருக்கிறேன். மந்திரம், மந்திரத்தின் மேல என் கவனம். நான் இப்ப என்ன சொன்னேன்? ஃபோக்கஸ் ஆன், நான் தமிழ்ல சொல்லியா, விடுதலையின் மேல் கவனம் செலுத்துங்கள். ಬಿಡುಗಡೆಯ ಮೇಲೆ ಗಮನ ಹರಿಸಿ, ಗಮನ ನೀಡಿ. Focus on freedom, focus on மந்திரம் இல்ல, ஃபோக்கஸ் ஆன் எலுமிச்ச பழம் இல்ல, ஃபோக்கஸ் ஆன் திருஷ்டி இல்ல, இல்ல இல்ல வேற என்ன இருக்கு சொல்லுங்க நீங்களே. ஃபோக்கஸ் ஆன் குறுக்கு வழியில போற பூனை இல்ல, என்ன கிராஸ் ஆகி போற பூனை இல்ல, டப்புன்னு இடிச்சுக்குது வெளியில போகும்போது. உட்கார்ப்பா, 10 நிமிஷம் உட்காந்துட்டு குடிச்சிட்டு போப்பா, தண்ணி குடிச்சிட்டு போப்பா. அது எதுக்கு சொன்னாங்க, அதுதான் முக்கியம். என்ன இடிச்சுக்கிடுச்சு, அப்போ நீ எதையும் செய்யாம உடனே போயிட்டேன்னா மயக்கம் அடிச்சு எங்கன்னா விழுந்துட போற. அதனால தண்ணியை குடிச்சு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் ஆயிட்டு, ஓகே நீ ஆல் ரைட் தான் இப்போ போ, அதுக்காக தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம ஆள் என்ன நினச்சிக்கிட்டாப்ல, தடை ஏதோ வந்துக்குது, யாரோ தடுத்துக்கிறாங்க, எவனோ ஏதோ செஞ்சிருக்கிறான் பாரு, காமிச்சு கொடுத்தாச்சு யாரோ. புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? ஃபோக்கஸ் ஆன் ஃப்ரீடம்ங்க. கர்த்தர் உங்களை எப்போ விடுதலை ஆக்கிட்டாருங்க. ஹல்லேலூயா. மந்திரத்தின் மேல இல்லைங்க. மந்திரம் அதை செஞ்சுட்டாங்க, எனக்கு இதை செஞ்சிட்டாங்க, எனக்கு அதை பண்ணிட்டாங்க, அங்கே போய் குறி கேட்டுட்டாங்க, இங்கே போய் அந்த சாமியார் ரொம்ப வல்லமையுள்ள சாமியார் அதை பண்ணிட்டாரு, ஓ அவர் பண்ணதெல்லாம் அப்படியே நடக்குது. உங்களை கர்த்தர் விடுதலை ஆக்கிட்டாரு. எண்ணாகமம் 23:23 மறக்காதீங்க உங்க வாழ்க்கையில். எண்ணாகமம் நம்பர்ஸ் 23:23 மறக்காதீங்க. மந்திரம் பயம் வரும்போது இந்த மந்திரத்தை மறக்காதீங்க. என்னங்க, எண்ணாகமம் 23:23 என்ன சொல்லுது? யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய். யாராவது ஒருத்தர் வாசிங்க அது முழுசும்.
யாக்கோபுக்கு விரோதமாய்
ம் ம்
தேவனுடைய தேசத்தின் வாலிபர் யாக்கோபு எனக்கு
ம் ம் அவ்வளவுதாங்க விஷயம். என்ன கவனிக்கிறீங்களா? கவனிங்க. யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய். அப்ப நீங்க யாக்கோபு தானே, அப்ப நீங்க இஸ்ரவேல் தானே. யாருங்க யாக்கோபு? என் பேர் வேற ஏதோ, என் பேர் ராஜேஷ், என் பேர் ஸ்டெல்லா, ஸ்டெல்லா சொல்றோம், என் பேர் தர்ஷனு, என் பேர் சுந்தரி சிஸ்டர், என் பேர் அஞ்சலி அம்மா, சாரா அம்மா. யாக்கோபு என் பேர் இல்லையே, இஸ்ரவேல் என் பேர் இல்லையே. இங்க சொல்ல வர்றது என்ன தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள், அவ்வளவுதான். ஹalleluya. கர்த்தரால் விடுதலையாக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். ஹalleluya. நீங்க விடுதலை பெற்றுக்கொண்டீர்கள். ஹalleluya. விடுதலையை பெற்றுக்கொண்டீங்க. Focus on the freedom. ஃப்ரீடம்ல focus பண்ணுங்க, அவ்வளவுதான். யாரும் எதை செஞ்சிட்டாங்க அதுல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஃபோக்கஸ் பண்ணா பயந்த மாதிரியே நடக்கும். Focus on the freedom. Freedom மேல மாத்திரம் ஃபோக்கஸ், உங்க கவனம் இருக்கட்டும். மந்திரத்தின் மீது அல்ல, குறி சொல்லுதலின் மீது அல்ல. யாரு என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு போட்டோம், என்னையும் உங்களையும் ஒன்றும் அணுகாது. ஹalleluya. காரணம், இயேசுவின் ரத்தத்தினால் நீங்களும் நானும் விடுவிக்கப்பட்டிருக்கோம். என் மீது இயேசுவின் ரத்தம் இருக்கு. அந்த ரத்தம் எதையுமே அண்ட விடாது. அவர் நாமம் எதையுமே எனக்கு பண்ண விடாது. ஹalleluya. எந்த மந்திரவாதமும் எந்த குறி சொல்லுதலும் எனக்கு விரோதமா இருக்காதுங்க. அழகா சொல்றாரு. அப்போ நான் விடுதலை அடைஞ்சிருக்கிறேன். எதுல இருந்து? பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பிரிவினையிலிருந்து, இன்னும் பலவிதமான காரியங்களிலிருந்து என்னையும் உங்களையும் விடுதலை ஆக்கியாச்சு. அதை ஆக்கிட்ட பிறகும் நான் என்ன பண்ணக்கூடாது? விடுதலை குறித்ததான சந்தேகம் எனக்குள்ளாக இருக்கக்கூடாது. அது ஆயிடுச்சோ, இது ஆயிடுச்சோ, ஒருவேளை நான் அதை பண்ணதுனால தான் அப்படி ஆயிடுச்சோ. சிலர் சொல்லுவாங்க, ஆராதனைக்கு ஆண்டவருக்குள்ள இப்போதான் உள்ள வந்துட்டு இருக்காங்கன்னா, நீ போனல்ல என்னவா அதனால தான் ஆச்சு. போகாதப்போ ஆயிருந்துச்சு. என்ன உங்களுக்கு ரீசன்? ஒருவேளை அதுவே போக சர்ச்சுக்கு வராதப்போ ஆயிருந்துச்சுன்னா என்ன ரீசன்? டைம் சரியில்லை. இப்போ பழி யார் மேலே போடுறீங்க? அப்போ பழி டைம் மேலே போட்டீங்க. இப்போ பழி யார் மேலே போடுறோம்? கடவுள் மேலே போடுறோம். சர்ச்சுக்கு போனாங்க அவங்க, அது வரைக்கும் நல்லா இருந்தாங்க, அது வரைக்கும் உங்கள் முகம் பார்க்குற மாதிரியே இருந்துடல. ஆமாம், இப்போ எவ்வளோ பிரகாசமாக இருக்கிறீங்க தெரியுமா? அழகாகிறீங்க எல்லாரும். ஆள் ஆளுக்கு இப்படி தான் கதை கட்டி விடுவாங்க. Focus on freedom. நான் விடுதலை ஆயாச்சுப்பா, நீ விடுதலை ஆகல, அதனால அது வரைக்கும் அப்படி தான் பேசுவ இல்லையா? நீங்கள் அதை தான் பேசுவீங்க. ஆனால் நான் விடுதலை ஆயாச்சு, நான் விடுதலை அடைஞ்சாச்சு. Focus on freedom. அப்புறம்.